இங்கிலீஷ் வீடியோலாம் ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக எடிட் பண்ணி முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஃபீச்சர்ஸ் வந்தாச்சு. நீங்கள் ஒரு வீடியோவை எடுத்து கொடுத்தா மட்டும் போதும், அதையெல்லாம் ப்ராசஸ் பண்ணி ஃபுல்லாக எடிட் பண்ணி முடித்து கிட்டத்தட்ட 80% வேலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக முடிச்சிடலாம். ஆனால் அந்த ஃபீச்சர்லாம் தமிழ் லாங்குவேஜுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். ஆனால் தமிழில் நாம் எடுக்கக்கூடிய வீடியோவை ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து ஆட்டோமேட் பண்ண முடியும். இப்போ என்னை மாதிரி இப்படி உட்காந்து பேசக்கூடிய வீடியோஸ் இருக்குல்ல, இந்த மாதிரியான டைப் ஆஃப் வீடியோஸில் ரொம்ப டீடியஸான ஒர்க்கே என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பகுதிகளை நீக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோஸில் வந்து நிறைய கேப் இருக்கும். இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இதை ஃபுல்லாக வந்து அப்படியே பேச மாட்டேன். எனக்கு முன்னாடி யூஸ்வலாக ஸ்கிரிப்ட் இருக்கும், அதை வந்து பார்த்து பேசுவேன். அதில் இடையில வந்து நிறைய கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்பை வந்து ரிமூவ் பண்ணுறது கிட்டத்தட்ட டோட்டல் வீடியோ எடிட்டிங் ப்ராசஸில் ஒரு 20 to 30% இருக்கும். இது வந்து யூஸ்வலாக ஃபஸ்ட் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ரஃப் கட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தொடக்கத்தில் தேவையில்லாத விஷயங்களை ரிமூவ் பண்ணுறது. இந்த வீடியோவில் நாம் எப்படி பைத்தான் ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சைலண்ட் ஸ்பேஸ், சவுண்ட் இல்லாத இந்த ஸ்பேஸை வந்து ரிமூவ் பண்ணுறது அண்ட் அப்படியே வந்து அதை davinci resolve டைம்லைனுக்குள்ளே கொண்டு வந்து நாம் எப்படி எடிட்டிங்கை வந்து இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் கிட்டத்தட்ட 30 to 50% work வந்து உங்களால் ரொம்ப சிம்பிளாக ஆட்டோமேட்டிக்காக செய்ய முடியும் அண்ட் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து உங்களால் செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். itamil tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுடைய கம்ப்யூட்டரில் வந்து பைத்தான் இல்லை அப்படின்னா அதை இன்ஸ்டால் பண்ணணும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து பைத்தான் பேஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு வீடியோ எடிட்டிங். அதனால் அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட் போய் பைத்தான் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா பைத்தான் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு விஷயம் செய்யணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பைத்தான் வந்து டவுன்லோட் பண்ண இடத்துல போயிட்டு அதை டபுள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா add python.exe to path அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கீழே கடைசியாக இருக்கும். அது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்காது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் அதை செலக்ட் பண்ணலை அப்படின்னா அந்த ஹோல் ப்ராசஸ் வந்து ஒர்க் ஆகவே செய்யாது. அதனால் அதை முதலாவது செலக்ட் பண்ணிவிட்டு பைத்தான் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, பைத்தான் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இனி அடுத்தல நம்ம செய்ய வேண்டியது வந்து பைத்தான் வந்து அப்டேட் பண்ணணும். அடுத்ததாக நீங்கள் வந்து பைத்தான் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் இருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த சர்ச்சில் போய் CMD கொடுத்து கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
பைத்தான் வந்து உள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்குதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து கமெண்ட் பார்த்திங்க அப்படின்னா பைத்தான் சொல்லி டைப் பண்ணி டபுள் டேஷ் போட்டு வெர்ஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளே டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து பைத்தானில் ஒரு நம்ம நம்பர் காட்டணும். ஸோ அந்த மாதிரி பைத்தானுடைய அந்த நம்பர் காட்டிடுச்சு, வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா 3.3 3.2 காட்டல, அப்படி காட்டிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து உள்ள பைத்தான் இன்ஸ்டால் ஆயிருக்குன்னு சொல்லி அர்த்தம். அடுத்ததான் நீங்கள் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு வந்து பைத்தானை வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ அதுக்கான கமெண்ட்டும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை காப்பி பண்ணி நீங்கள் வந்து இதில் போட்டு அப்கிரேட் பண்ணிக்கோங்க. நான் இதில் பண்ணும்போது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அப்கிரேட் கொடுத்தேன். பட் ஆனால் வந்து இதில் கம்ப்ளீட்டாக வந்து ஜஸ்ட்டு அப்டேட் ஆகாமல் அடுத்த வெர்ஷனே வந்தனால அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து திரும்ப புதுசாக இன்ஸ்டால் பண்ண சொல்லி எனக்கு வந்து அதில் வந்து கமெண்ட் வந்துருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த கமெண்ட்டும் கூட அதிலே வந்து அதில் கொடுத்துருக்குது. ஸோ அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அதில் பாருங்க python.exe -m போட்டு pip போட்டு அந்த இன்ஸ்டால் அப்கிரேட்னு சொல்லி இருக்குல்ல, அதை நான் அப்படியே காப்பி பண்ணி நான் வந்து அதில் கமெண்ட் ப்ராம்ப்டில் திரும்ப நான் பேஸ்ட் பண்ணி நான் திரும்ப என்டர் பண்ணுறேன். ஸோ கேப் எதுவுமே இருக்கக்கூடாது, அதை செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மவுஸ் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது எல்லாமே வந்து கீபோர்டு மூலமாக தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்த பழைய பைத்தானை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எனக்கு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் வெர்ஷனை வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து திரும்ப அது இன்ஸ்டால் பண்ணுது. அதாவது விஷயம் என்ன அப்படின்னா லேட்டஸ்ட் பைத்தான் உங்களுடைய கம்ப்யூட்டரில் வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கணும். ஸோ அதை வந்து மேக் ஷுவர் அது வந்து இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப ஒரு முறை அந்த அப்கிரேட் பண்ண சொல்லி நான் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெக்யர்மெண்ட் ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுடைய கம்ப்யூட்டரில் பைத்தான் லேட்டஸ்ட் வெர்ஷன் ஏற்கனவே இன்ஸ்டால் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் ஒருவேளை உங்களுடைய கம்ப்யூட்டரில் அப்கிரேடோ அல்லது வந்து நீங்கள் புதுசாகவோ இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் அந்த கமாண்ட் ப்ராம்ப்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி லேட்டஸ்ட் வெர்ஷன் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணி அப்கிரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த சைலண்ட்டை ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுவும் கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலமாக தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து once again command prompt open பண்ணிக்கோங்க. சர்ச்சில் போய் CMD போட்டு கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் இதில் கொடுக்குற அந்த கமாண்டை வந்து அப்படியே நீங்கள் மாற்றாமல் கொடுங்க. PIP install auto editor அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது டவுன்லோட் ஆகி அதுக்கான டிபெண்டன்சிஸ் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாகவே இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகி முடிச்சிருச்சு. பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி இன்ஸ்டால்டு ஆட்டோ எடிட்டர் அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அண்ட் ஒன்ஸ் அகெயின் இது உள்ள இன்ஸ்டால் ஆயிருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. கமெண்ட் ப்ராம்ப்டில் திரும்பவும் ஆட்டோ எடிட்டர் // ஹெல்ப்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா என்னென்ன கமெண்ட்லாம் உள்ளே இருக்குது அப்படிங்கிறது உள்ளே காட்டும். அது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓகே இது இன்ஸ்டால் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன். உங்களுடைய வீடியோ வந்து ஒரு ஃபோல்டருக்குள்ளே தனியாக போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு போய் நீங்கள் மேலே அந்த அட்ரஸ் பார் மாதிரி இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து அது செலக்ட் ஆகும். அதில் CMD அப்படின்னு சொல்லி போட்டு என்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட வீடியோ வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கோ அந்த லொக்கேஷனுக்கு வந்து கமாண்ட் ப்ராம்ப்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இனிமேல் தான் ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து அந்த சைலண்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கான கமெண்ட்டை இப்போ தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஆட்டோ எடிட்டர் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா அந்த example.mp4 இருக்குல்ல, அதுக்கு பதில் நம்மளுடைய அந்த வீடியோனுடைய ஃபைலை கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்து நாம் davinci Resolve நம்ம எடிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால அதில் எக்ஸ்போர்ட் ரிசால்வ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஒரு சில வீடியோ எடிட்டர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அந்த பேஜோட லிங்க்லாம் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போய் எது எதில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபைனல் கட் ப்ரோ அதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போ மெயினாக வந்து என்னென்னா உங்களுடைய வீடியோ நேம் அதை அப்படியே காப்பி பண்ணி அந்த ஆட்டோ எடிட்டர்னு சொல்லி வரல, ஆட்டோ அந்த ஹைஃபன் எடிட்டர் இருக்குல்ல, அதுக்கு அடுத்ததாக அந்த example.mp4 அப்படி போட்டுறக்கூடாது. உங்களுடைய வீடியோவுடைய நேம் அதை போட்டுட்டு நீங்கள் .mp4 இருக்கணும். திரும்ப --export resolve அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் என்டர் பண்ணணும். நான் கொஞ்சம் இந்த ஃபோல்டர் இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிறேன், அப்போ தான் அங்கே உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியும். ஸோ நான் வந்து அந்த கமெண்ட்டை அதில் கொடுத்துட்டு இப்போ என்டர் பண்ணுறேன் பாருங்கள். என்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அனலைசிங் ஆடியோ வால்யூம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஆடியோ பேஸ்டில் தான் வந்து உங்களுக்கு எடிட் பண்ணும். ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் ஆடியோ இல்லையோ அது எல்லாத்தையுமே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டாவின்சி ரிசால்வில் நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கான டைம் லைனை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்குது பாருங்கள். அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படிங்கிறத ரைட் சைடில் இருக்கிற அந்த விண்டோவில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஃபோல்டரும் ஒரு ஃபைலும் க்ரியேட் ஆகிருக்குது. ஃபோல்டரை விட்டுருங்க, அது ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, அது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நமக்கு முக்கியமானது வந்து அந்த ஃபைல் தான். ஸோ இந்த ஃபைல் வந்து நமக்கு வந்துருச்சு. இனிமே வந்து நான் இதை டாவின்சி ரிசால்வ்குள்ளே இம்போர்ட் பண்ண போகிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். மேஜிக் அங்கே தான் நடக்க போகுது. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அப்படின்னா என்னோடய சேனல் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, மேஜிக் பார்க்க ரெடியாக இருக்கிறீங்களா? நான் வந்து davinci Resolve ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம அங்கே என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் தெளிவாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா முதலாவது அந்த கிளிப்பை வந்து நான் முதல்ல ஜஸ்ட் உள்ளே போட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், ஜஸ்ட்டு நான் எடுத்த அந்த ஃபுல் வீடியோ வந்து அப்படியே எடுத்து உள்ளே போடுறேன். நான் பொதுவாக கேமரா ஒன்ஸ் ஆன் பண்ணேன்னா ஆஃப் பண்ணவே மாட்டேன், ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பேன். நடுவில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட நான் வந்து நிறுத்த மாட்டேன், அப்படியே பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோவில் நடுவில் நடுவில் நிறைய கேப்பெல்லாம் இருக்கும். திடீர்னு பேசுகிறது வந்து ஒரு சில விஷயங்கள் தப்பாக பேசிட்டேன்னா மாற்றி பேசுவேன். இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 46 நிமிஷம் இந்த ஒரு வீடியோ.
ஸோ 46 நிமிஷம் இருக்கக்கூடிய லென்த் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இந்த வீடியோவை தான் நான் எடிட் பண்ணணும். இப்போ எடிட் பண்ணுறதா இருந்தால் பாருங்கள், எனக்கு அதில் நடுவில் எவ்வளோ கேப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த சைலண்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அது நம்ம எடிட் பண்ணி முடிக்கும்போது நம்ம வந்து அதெல்லாம் இது பண்ண மாட்டோம். ஸோ அதனால் அந்த மெயினாக வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய கேப்பு சைலண்ட் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடும். ஃபஸ்ட் பாஸ் ரஃப் கட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த ஒரு வேலையை செய்யும். இப்போ வந்து நமக்கு இது அவசியம் இல்லை, அதனால் நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிடலாம். அண்ட் இந்த டைம்லைன் கூட நமக்கு தேவையில்லை, ஏன்னா நமக்கு வந்து டைம்லைன் வந்து தான் அந்த சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று பண்ணணும். நீங்கள் சோனி கேமராவில் உங்களுடைய வீடியோவை நீங்கள் எடுத்துருந்தீங்க அப்படின்னா, மற்ற கேமராவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா கவனிங்க, சோனி கேமராவில் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயம் நீங்கள் பண்ணிக்கணும். நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி கிளிப் ஆட்ரிபியூட் போய் டைம் கோடுக்கு போய் கரண்ட் ஃப்ரேம் அப்படிங்கிறதையும் ஸ்லேட் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாத்தையுமே 0 0க்கு மாற்றணும். நீங்கள் சோனி கேமராவில் எடுத்திருந்தால் மட்டும். மற்ற கேமராவில் வந்து இந்த இஷ்யூ வரலை. பட் ஆனால் சோனி கேமராவில் எடுத்தால் இந்த பிரச்சனை வந்து இம்போர்ட் பண்ணும்போது இம்போர்ட் ஆகாத ப்ராப்ளம் வந்துச்சு. அதை பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போது நீங்கள் வந்து அந்த உங்களுடைய வீடியோலாம் இருக்குல்ல, அதில் போய் ரைட் கிளிக் பண்ணி டைம்லைன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் இம்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த லொக்கேஷனில் வந்து நீங்கள் அந்த ஃபைலு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணோம்ல, அதை செலக்ட் பண்ணி அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறது மட்டும் கொடுங்க. என்ன நடக்குது பாருங்கள். வாவ், இதில் பாருங்கள் எவ்வளவு கேப் அதில் இருந்துச்சு, அந்த சைலண்ட் சவுண்டு இல்லாமல் நம்ம பேசாமல் இருந்தது. அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நமக்கு எல்லாமே தனித்தனி துண்டு துண்டாக இது வந்து நமக்கு தந்துருச்சு. இப்போது இது ஆக்சுவலாக நம்ம தான் உட்காந்து இப்படி தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணணும். ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் ஆட்டோ எடிட்டர் அப்படிங்கிறதே வந்து நமக்கு கட் பண்ணி கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட 46 நிமிஷம் அதில் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த சைலண்டெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், 29 நிமிஷம் தான் இதில் இருக்குது. இனி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிளானது தான். திரும்ப ஒரு முறை நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணணும். அதை ப்ளே பண்ணிவிட்டு நிறைய விஷயங்கள் தப்பாக பேசுனது எல்லாமே கட் ஆகிருக்கும்ல, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் டக்கு டக்குன்னு ரிமூவ் பண்ணிடலாம். அது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓகே இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டியது தான். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட்டு கிளிப்பில் நீங்கள் ஆடியோ வந்து மொத்தமாக வந்து நீங்கள் டாவின்சி ரிசால்வில் வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா, ஒருவேளை ஏதாவது ஒரு ட்ராக்கில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை ரெண்டு ட்ராக்குக்கு மாற்றுறதுக்கு அது கண்ட்ரோல் ஏ கொடுத்தே நீங்கள் மாற்றிடலாம். அண்ட் அதுக்கப்புறமா உங்களுடைய ஃபஸ்ட்டு கிளிப்பில் நீங்கள் வந்து என்னென்ன எடிட்டிங் கலர், இந்த பின்னால் வந்து க்ரீன் ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணி கலர் கிரேட் பண்ணி எல்லாம் பண்ணணும். எல்லாம் பண்ணிவிட்டு அதை ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஏ கொடுத்து திரும்பவும் ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் ஆட்ரிபியூட்ஸ் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோ ஆடியோ ஆட்ரிபியூட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு கிளிப்பில் நீங்கள் என்னென்ன எடிட் பண்ணீங்களோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லா கிளிப்லையும் அப்ளை ஆயிரும். அப்போ இதில் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ டைம் இதில் சேவ் ஆகுது பாருங்கள். இதில் அந்த பைத்தான் கமாண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் அந்த ஆடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ செகண்டு, மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி அந்த கட்டை ஆரம்பிக்கணும், அந்த நீங்கள் பேசி முடித்ததுக்கப்புறமா எவ்வளோ மைக்ரோ செகண்டுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு திரும்ப அந்த கட் முடியணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான சின்ன சின்ன கமெண்ட் எல்லாம் கூட உங்களால் இதில் கொடுக்க முடியும். ஸோ எனக்கு வந்து எந்த செட்டிங் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற அந்த கமெண்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் நீங்கள் வந்து அந்த பேஜுக்குள்ளே லிங்க் எல்லாம் கொடுத்துருப்பேன்ல, அதில் போய் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கமெண்ட்லாம் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்து உங்களுக்கு உங்களுடைய செட்டப்புக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து உங்களுடைய சாஃப்ட்வேர் அண்ட் உங்களுடைய நீங்கள் பேசுகிற ஸ்டைல் அதுக்கு அடிப்படையில் மேபி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நீங்கள் ஒருவேளை பண்ண வேண்டியது இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டூல் உண்மையிலேயே வந்து நமக்கு நிறைய டைம் சேவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான டூல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய இந்த சேனலில் நான் போடுவேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.